என்னது?
அவங்களுக்கு
அவங்க ஒரே ரொட்டீன் இருக்கு சார். என்னது? ரொட்டீன்லயே இருக்கிறாங்க. ரொட்டீன்லயே இருக்கிறவங்களுக்கு வராது. அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபைல் வரும்போது மேல ஆபீசர்கிட்ட கேட்கறாங்க. மேல ஆபீசர்கிட்ட கேட்டு அவர் அட்வைஸ் வாங்கி தான் அவங்க செய்யறாங்க. நீங்க தகவலை சொன்னீங்கன்னா ஈஸியா வேலை நடக்கும். அப்போ நாலேஜபிளான பர்சனை விரும்புறாங்க. என்னது? விரும்புறாங்க. ஒரு 2J sir, இந்த சேம் சூளகிரி ஆபீஸுக்கு போறேன். அங்க இன்னைக்கும் டெப்புடி தாசில்தாரா ராதான்னு ஒரு மேடம் இருக்காங்க. எனக்கு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட். இப்போ என்னது, நான் ஒரு 10 பேருக்கு அங்க வந்து ஆர்டிஐ போட்டு போட்டு விட்டேன். டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போனேன், சார் இந்த ஆர்டிஐ ஃபார்மேட்லாம் நாங்கள் படித்தோம் சார், யார் இது எழுதுறாங்கன்னு பார்த்தோம் சார், ஒரே மாதிரி 10 பேருக்கு வந்திருக்கு சார். அது அப்புறம் பார்த்தா நீங்க தான் அப்படின்னு தெரிஞ்சது சார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு 2Jக்கு வந்த மனுஷனுக்கு அன்னைக்கு லஞ்சு தாசில்தாரோட, என்னது தாசில்தாரோட லஞ்சு சரிங்களா?
தாசில்தார்.
அவங்க நிறைய கேள்வி கேட்கறாங்க, பேசுறாங்க, வழக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? அவங்க லேண்டு சிக்கல் அவங்களுக்கு வந்து வராங்கல்ல சார், நீங்க இது சார்ட் அவுட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து இது போற இடம்லாம் எதுவுமே ஃபர்ஸ்ட் வரைக்கும் போகும்போது 2J போகும்போது அதிகாரி தெரியாது. 2J எனக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர். இப்போ என்னது ரிலேஷன்ஷிப் மேனேஜர். இப்போ என்ன தெரியுமா பண்றேன், அந்த மாவட்டம் போகும்போது அந்த மாவட்டத்தில் யாராவது ஒருத்தர் ஏற்கனவே 2Jல பழகிட்டேன்னா, அண்ணே இந்த பக்கம் யாராவது இருக்காங்களா நான் சொல்லிடுறேண்ணே, அங்க அவங்ககிட்ட சொல்லிடுறேன்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம கட்சிக்காரருக்கு வேலை சுழுவா போயிடுது. என்னது சுழுவா போயிடுது. வரவங்க எதிரி இல்லை. 2J பார்த்தோன்னா அவங்க எப்படி தெரியுமா பயப்படுறாங்க? வரவன் யாரு, யானையா பூனையா கரடியா யாருன்னே தெரியாது இல்ல. அப்படி யோசிச்சுக்கிட்டே அவங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள மைண்ட் ஃப்ரீ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்போ டாக்குமெண்ட் படி நீங்க 10 வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டீங்கன்னா ஃபைல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருது. ரெண்டாவது அதிகாரிகளோட பழக்க வழக்கம் வந்துருது. இப்போ நம்ம அண்ணன் லஞ்சம் வாங்க வேணான்ற தாசில்தார் ஆஃபீஸில் சுதந்திர தினம் கொண்டாடணும். என்னது?
சுதந்திர கொண்டாங்க.
கொடி ஏற்றணும், மிட்டாய் கொடுக்கணும், காபி டீ பிஸ்கெட் கொடுக்கணும். செலவு எழுதி போட்டா 3 மாசம் கழிச்சு தான் வரலாம் அந்த 1000 ரூபாய். என்னது? இப்ப இந்த 1000 ரூபாய் இப்ப எங்க எடுப்பாங்க? எங்க சார் எடுப்பாங்க? ரைட்டுங்களா? இப்போ நம்ம காமன் மேன் முருகேசன் அப்பீல் வரைக்கும் கொண்டு வந்துட்டார். இவர் பஸ் ஏறி வந்துருவார். என்னது? இவர் அதை பத்திலாம் கவலைப்பட போற தேனாம்பட்டிக்கு பஸ் ஏறி அவர் வந்துருவார். ரைட்டா? இந்த ராமநாதபுரம் கலெக்டர் ஆபீஸ்ல ஒருத்தர் இருப்பார், வயசு 50, பொதுத்தொழிலர். அங்க வரணும், ட்ரெயின் பேட்டா கொடுப்பாங்க, ரெண்டாவது வகுப்பு டிக்கெட். என்னது? அவர் அங்க வரணும், அங்க ஒரு ரூம் கொடுப்பாங்க, 750 ரூபா தான் கோட்டா. என்னது?
எழுத்து
ஆனா 2000 ரூபாய் இல்லாம நல்ல ஹோட்டல் தங்க முடியாது.
முடியாது.
ரைட்டா? ஃப்ரெண்டு வீடு, சொந்தக்கார வீடு மெட்ராஸ்ல, அந்த வீட்டுக்கு போய் தங்கிடுவாரு 750 ரூபாய்க்கு. அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி வரணும்ல.
ஆமா,
மெட்ராஸ் டிராபிக்கு ராமநாதபுரம் டிராபிக்கு சம்மந்தமே கிடையாது. இவன் மெட்ராஸ் நினைச்சிட்டு அங்க போயிட்டா அவர் வீடு போரூர், ஆபீஸ் தர மாட்டார். போரூர் வந்து வரணும்னா அரை நாள் மாட்டிக்குவார். அந்த அதிகாரி டென்ஷன் ஆயிடுவாங்க, ஆயிடுவாங்க. அப்ப என்ன பண்றாங்க, கார்ல போறாங்க. என்ன போறாங்க, அண்ணன் எனக்கு பண்ண ரெண்டாவது கிளாஸ்லயே போயிட்டு நான் அன்று கூட செல்ஃபி எடுத்துட்டு நான் பாட்டு போயிடுவோம்பா அப்படி ஒரு போய் அங்க இறங்கிடுவாரு. சரி அங்கிருந்து போயிடுவாரு. அவங்களால அந்த லைஃப் ஸ்டைலு அவங்க வர முடியல, கஷ்டப்பட்டுருவாங்க.
மாற முடியாது.
இந்த செலவு கூடாது, இந்த காசை எங்க டேலி பண்றது,
ம்.
எங்க பண்றது? அதுக்குன்னு ஆபீஸ்ல ஒரு பலிகடா வச்சிருக்காங்க. என்னது, உண்மையாவே செட்டிங் வச்சுக்கிறாங்க எல்லா ஆபீஸ்லயும். DTCP office, CMD office, taluka office, collector office. நீங்க போய் வாசல்ல ஒரு இப்படி நிக்கணும் கொஞ்ச நேரம், ரைட்டுங்களா? ஒருத்தன் மட்டும் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருப்பான். நான் இல்ல ஒருத்தன் பேசிட்டு இருப்பான், யாரோ ஒருத்தன், அவன் தான் நீங்க கண்டுபிடிச்சது. என்னது, இப்ப அங்க ஒரு மேடம் அந்த ஆட்டோன்னு நீங்க போய் அந்த கிளர்ட்ட போனால, சார் நீங்க அவரை பாருங்கன்னுவாங்க, ரைட்டா? இன்னொருத்தன் போனீங்கன்னு இன்னொருத்தன் அவரை பாருங்கன்னுவாங்க. அப்ப எல்லாம் அவர் தான். என்னது, எல்லாமே அவர் தான். டீ செலவு வாங்கி செலவு, இவங்களுக்கு சாயங்காலம் ஐஸ்கிரீமு, அவங்களுக்கு ஐஸ்கிரீம் உண்டு, சாயங்காலம் ஐஸ்கிரீமு இதை வாங்கி தரணும், எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு, ரைட்டுங்களா? அவருக்கு ஆளை பார்த்து இவன் நல்லவன் கெட்டவன், இது ஆர்டிஐ டிக்கெட்டு, இது வந்து லஞ்ச ஒழிப்பு டிக்கெட்டு, இது வந்து பிரிச்சுக்குவாரு, ரைட்டா? இது வந்து பிசினஸ் மேனு, இது வந்து ஓகே பண்ணிக்கலாம், எல்லாம் பிரிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஏற்ற மாதிரி நியாயம் தாங்க, நேர்மை தாங்க. உங்களை போல ஆளுங்க இருக்கிற நாடு நல்லா இருக்குன்னு ஆர்டிஐ காரர்ட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாரு. உண்மையாவே சொல்றேன், ஆர்டிஐ காரர்ல வெளியே வந்துல அப்பா நம்மளுக்காக செம மரியாதை, அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான், யாரு? அந்த அதே சிரிச்சுட்டு இருக்கான். இதை கிளியரா பேசிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு செலவுக்கு யார் கொடுப்பான்னு பார்த்து பாயிண்ட் பண்ணிட்டு அவன் ஃபைலை கொஞ்சம் மூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபைல் மூவ் பண்ணி அன்னைக்கு குடியரசு தினமோ சுதந்திர தினமோ அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு 2000 ரூபாய் செலவு, ரைட்டா? அப்படின்னா அதை அவங்க தான் பண்றாங்க. அண்ணா அண்ணா நான் வந்து 2Jக்கு போகணும், எதுக்கு போகணும், ஆணையத்துக்கு போகணுண்ணே, டிக்கெட் ஏசியில போட்டு கொடுங்கன்னா போட்டு கொடுக்குறாரு. என்ன போட்டு கொடுக்குறாரு? போட்டு கொடுக்குறாரு, ரைட்டுங்களா? இப்படி எல்லா ஆஃபீஸ்லயும் ஒருத்தர் இருக்கிறாங்களது எல்லாம் நீங்க பார்த்தா தெரிஞ்சிரும்ன்ற. நல்லா அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும். அடுத்து ஆள் அறிகிற திறமை இருக்கும்.
திறமை இருக்கும்.
அவங்க தான் அங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. பனிஷ்மெண்ட் ஆகி மாட்டிக்குவாங்க, ஆனா மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருவாங்க.
ஆமா, அதே இடத்துல வந்துருவாங்க.
என்னது, ரிட்டர்ன் வந்துருவாங்க. அவரு இல்லைன்னா அணுவும் அந்த ஆபீஸ்ல அசையாது.
அசையாது.
பேரலல் எக்கனாமி, அதுக்கு பேர் என்னது?
அது பேரல இல்லை.
Parallel economy. Parallel economy, இணை பொருளாதாரம். என்ன பொருளாதாரம்? ரெகுலர் பொருளாதாரம் ஒண்ணு, இணை பொருளாதாரம் ஒண்ணு. அப்போ ஆர்டிஐ மூலமா தகவலை வாங்கிட்டீங்க சார், சொல்யூஷனுக்கு பர்சனாலிட்டி அவங்ககிட்டயும் பேசி வைங்கன்னு தான் நான் சொல்றேன். ரைட்டுங்களா சொல்றது? தொழில் ரீதியா பொது பிரச்சனைக்கு சண்டை போடுங்க. ரைட்டுங்களா? ஆக அதிகாரம் இப்படிதான் இயங்குது. எப்படி இயங்குது? சட்டம் இயங்குது, இதெல்லாம் இயங்குது, சைக்காலஜி இப்படி இயங்குது. ஆட்கள் ஒரு ஒருத்தர் ஒரு இருக்கிறான், எல்லா இடத்துலயும் இருக்கான். ஆர்டிஐல அந்த பயில் இல்லை. என்ன பயில் இல்லை? 2J உண்மையாவே அங்க பயில் இல்லை சார். அவனை தான் போய் பார்க்க சொல்லுவான். என்னது? அவன் 2 பேப்பர் ஏதோ உங்களுக்காக சமாளிக்க எடுத்து வச்சிருப்பான். எடுத்து வச்சுட்டு சொல்லுவான், தேடி பார்த்தேன் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை அளந்து பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி விடுவான். பிரச்சனை வராம இருக்க. ஆக ஆர்டிஐயை பொறுத்த வரைக்கும் அல்ல மனுக்களை பொறுத்த வரைக்கும் அங்க நம்மளோட டேலண்டட், ஸ்கில்ஃபுல், அப்சர்வ்டு பண்ணக்கூடிய ஆள் அங்க உட்காந்துருக்கான். அல்லது ஒண்ணும் இல்லை சார், நாம தான் அவன். அவன் அந்த சைடு இப்ப வேலை செய்யறான். யாரு? நம்ம தான் அவன். என்னது? நம்ம தான் அவன். ஏன்னா நம்மள மாதிரி கேரக்டரான ஒரு ஆளு அங்க நின்று அவங்கள டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரைட்டுங்களா சொல்றது? அந்த பெண்கள் சண்டை போட்டு கத்த முடியாது தெரியுங்களா? பொது தகவல் லேடிஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்க உணர்ச்சி வசப்படுவாங்களா இல்லையா? பக்குவமா பேச மாட்டாங்க. பாடி பேசும். என்னது? பாடி பேசும். அவன் போனவனுமே நீங்க அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்க அப்படி. நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கான், நேரா போய் நீ எப்ப சேர்ந்த, நீ என்ன படிச்ச, நீ எத்தனாம் தேதி சேர்ந்த, எந்தெந்த இடத்துல உனக்கு மெமோ குத்துக்குறாங்க, இப்படி வரலாறுலாம் கேட்டா அவன் டென்ஷன் ஆயிடுறான். என்ன சொல்றது? அவனை பார்த்தாலே அவனுக்கு கிடுகிடுன்னு ஆயிடுது. சார் அவன் வந்து காப்பாத்துங்க சார், அவன் கிடுகிடு ஓடி வந்து அவனை கூட்டிட்டு போய் வாங்கி கொடுப்பான். அப்ப பிரச்சனை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆபீஸ்ல சைக்காலஜியாவும் தகவலை தேடி எடுக்கணும். இப்போ திருச்சி பக்கத்துல ஒரு ஆபீஸ், தாலுகா ஆபீஸ், உள்ள போறேன், நீட்டா அடுக்கி வச்சிருக்கான் டாக்குமெண்ட். என்னது? எந்த டாக்குமெண்ட்? மொத்த ரெக்கார்ட் ரூமும் நீட்டா இருக்கு சார். நீட்டா ஐயர் வயசா அடுக்கி வச்சிருக்கு, பசலி ஆண்டு வயசா அடுக்கி வச்சிருக்கு, எல்லா நம்பரும் வெளியே பேப்பர் தொங்குது சார். என்னது? என்னென்ன ஃபைல் நம்பர் தொங்குது சார். ஒரு பிரச்சனையும் இல்லை சார். நீட்டா ஒரு பெரிய ஹை குவாலிஃபைடு நூலகம் மாதிரி இருக்கு சார் ரெக்கார்ட் ரூம். போன உடனே நான் அவரை பாராட்டிட்டேன். என்னது சார் செம்மையா இருக்கு சார், தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பார்க்கல சார். சார் சார் அவன் குளிந்துட்டான் சார். என்னது சார்? உண்மையாவே குளிந்துட்டான். ரைட்டுங்களா? குளிந்துட்டாரு, சில்லுன்னு ஆயிட்ட குளிந்துட்டாரு. கால் ஹேண்டிகேப் சார். ரைட்டா சார்? டொனேஷன் வாங்கி நான் பண்ணேன் சார். டேபிள் எல்லாம் கொடுக்கல சார், அந்த ரேக்கெல்லாம் கொடுக்கல சார், அந்த உடஞ்சிருந்தது சார். நான் ஒருத்தர்கிட்ட டொனேஷன் வாங்கி ரம்ஜானுக்கு அந்த பக்கம் பாய்ங்களாம் கொஞ்சம் இதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி போட சொல்லி நான் எல்லாம் நான் உட்காந்து நானே பண்ணேன் சார். அப்படின்னு அவன் தன்னை பத்தி சொல்றான். நான் பதிவு போட்டேன், அவன் பாராட்டி நான் பதிவு போட்டேன். என் பதிவு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வரைக்கும் போயிட்டு இருக்குது. அவரு அவருக்கு பாராட்டி இருக்காரு. என்னது? அதுக்கப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் குரூப்புக்கு போயிருக்குது. உங்களுக்கு புரியுங்களா சொல்றது?
அதனால நல்லதை கண்டா பாராட்டுங்கன்றது, அவனை வேலை வாங்குங்க. இந்த சார் உண்மையாவே நல்லா இருக்கு சார். சார் இன்னொரு ஆபீஸுக்கு போயிருக்கேன் சார், ஃபைல்ல நடந்துதான் சார் போறேன். மொத்த ரெக்கார்ட் ரூம்லயும் கீழே தான் சார் இருக்கு ஃபைல். இது டேபிள்ல இருக்கு, கீழே இருக்கு, விரிஞ்சு கிடக்கு, படுத்து கிடக்கு, இப்படி இப்படி தாண்டி தாண்டி தான் சார் போகுது. என்ன சார் பண்ணுகிறீங்கன்னா இப்படிதான் சார் இருக்கு. என்ன சார் பண்ண, உண்மையாவே இருக்கு, இப்படிதான் இருக்கு ஃபைல். ஊட்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போறேன், பிரமாதமா இருக்கு சார். அது ஊட்டி கலெக்டர் ஆஃபீஸ் போறேன், பிரமாதமா இருக்கு. ஒசூர் தாலுகா ஆஃபீஸ் போறேன், ரெக்கார்ட் ரூம் எங்க தெரியுமா சார் இருக்கு தாலுகால? இந்த இந்த ராக் இருக்குல்ல சார், இந்த மேல இந்த இது ரூப்பு, இதுல கம்பி கம்பியா கட்டி கம்பியில படிக்கட்டு கொடுத்து இடம் இல்லை சார், அவன் வந்து மேல அடுக்கி வச்சிருக்கான் சார். நம்மளை கூட்டு போறான், கம்பியில ஏறி சர்க்கஸ் மாதிரி ஏறி கூட்டு போறான் சார். அவன் என்ன சொல்றான், ரெக்கார்டுக்கு ஸ்பேஸ் இல்லை சார், என்னது, ஆனா பாதுகாத்து வைக்கணும்ட்டு இந்த ரூஃப்ல கம்பி அடிச்சு நான் சொல்லி நான் பாதுகாத்து வைக்கிறேன். அவரை நான் பாராட்டேன். உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்படி நிறைய இடத்துல ஆவணங்களை பாதுகாத்து வைக்கிறது சாதாரண வேலை சார். பல பேர் சொத்துக்களை அது காப்பாது. அந்த ரெக்கார்டுக்கு ஆர்சி இருக்கான்ல, அவனோட எஃபர்ட்டை நாம.